Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
எதுக்கு உட்கார வச்சிருக்காங்க? ஏன் வெளிய விட மாட்டேங்கிறீங்க? ஏன் நீங்க வெளிய விடல? ஏன் இப்ப மட்டும் கேக்குறீங்க? நியூஸ் சேனல்காரங்களா வர வெளியே விடுங்கன்றீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த அம்மா எப்படி அழுகுறாங்க? தயவு செய்து அந்த அம்மா அழுகுறத கொஞ்சம் வீடியோ எடுங்க சார். தயவு செய்து வீடியோ எடுங்க சார். அங்க பாருங்க, அந்த அம்மா எப்படி அழுகுறாங்கன்னு பாருங்க. ஆ, வயசான அம்மாவை கூட்டு உட்கார வச்சுட்டு அழுக வைக்கிறாங்க. என்னைய அவ்வளவு அடி, இந்த போனை பிடிங்க உடச்சிட்டாங்க. கேட்டா ஓ ஓ மேல எஃப்ஐஆர் போடுவேன்றாங்க.
சிவன் தலங்களுக்கு வரும் கடவுள் நம்பிக்கை கொண்ட பக்தர்களை ஏமாற்றி பணம் பறித்து கார், பங்களா என சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து சிவன் அருளால் கட்டு உடலை கொண்டுள்ளேன், சிவனடியானும் நானே சிவனும் நானே என கூறி மோசடியில் சிக்கிக்கொண்ட சுவாதீஸ்வரன் இவர்தான். நானே சிவன், அமெரிக்காவில் சிவன் கோவில் கட்டுவதாக, அதில் தனது தனி விமானத்தில் அழைத்துச் செல்வதாக புருடா விட்டு சிவபக்தர்களிடம் மோசடி செய்தவரின் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை திருவல்லிக்கேணியை சேர்ந்த பெருமாள் மற்றும் அவருடன் இருபத்தி இரண்டு பேர் இணைந்து சென்னை காவல் ஆணையரிடம் அளித்த புகாரில் அம்பத்தூர் செல்லியம்மன் நகர் ஐசிஎஃப் காலனி பகுதியில் வசிக்கும் சுவாதீஸ்வரன் மற்றும் அவரது தந்தை ஜெகதீசன், ராஜமோகன் என்கிற சாமிநாதன், ஜீவா அம்மையார் ஆகியோர் திருக்கைலாசம் ஆன்மீக சுற்றுலா என்ற பெயரில் சிவபக்தர்களை அணுகி ஐயாயிரம் முதல் தொன்னூற்றையாயிரம் ரூபாய் வரை தனித்தனியாக பணம் வசூலித்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவர்கள் தங்களை சிவபக்தர்களுக்கான ட்ரஸ்ட் சார்பாக கைலாசா சுற்றுலா ஏற்பாடு செய்கிறோம் என்று நம்ப வைத்து ஒவ்வொரு குடும்பத்தாரிடமும் முப்பத்தையாயிரம் ரூபாய் முதல் தொண்ணூறாயிரம் ரூபாய் வரை தொகை வசூலித்திருக்கிறார்கள். பெரும்பாலானோர் ஜிபே, ஆன்லைன் வங்கி பரிமாற்றம் மற்றும் நேரடியாக கையில் பணம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் பணம் செலுத்திய பிறகு சுற்றுலா தேதியை தொடர்ந்து தள்ளி வைத்து பின்னர் சுவாதீஸ்வரன் தனது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு இடம் மாறி சென்றுள்ளார். பணம் கொடுத்து ஏமாந்து போனவர்கள் அவரை தொடர்பு கொண்ட போது ஆபாசமாகவும் மிரட்டலாகவும் பேசியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பணத்தை திருப்பித் தருமாறு கேட்டபோது யாரிடம் வேண்டுமானாலும் புகார் கொடுங்கள், எனக்கு பயம் இல்லை, என்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என ஆணவமாகவும் திமிராகவும் கூறியதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கின்றனர்.
உங்களெல்லாம் நான் ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகிறேன், ஃப்ளைட்டை வந்து நான் டிக்கெட்லாம் பஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன்னு சொன்னேன் சார். டிக்கெட் பஞ்ச் பண்ண எப்படி வைக்க முடியும்னா, இல்லை நான் வச்சுருக்கேன் உங்களுக்கு நீங்கள் கட்டுங்கன்னு சொன்னோன்னா மறுபடியும் ஒரு பதினஞ்சாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் அதை நம்பி என் பணத்துக்கும் என் பையனுக்கும் பணம் கட்டினேன் சார். நாற்பத்தஞ்சாயிரம் தொண்ணூறாயிரம் கட்டினேன் சார். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் எடுக்கிறது இல்லை, பேசுறதில்ல. வீட்டுக்கு போனாலும் எங்களை அடிக்க வர்றது, உதைக்க வர்றது, கண்டபடி அசிங்க அசிங்கமாக திட்டுறது. நானும் சரி எங்கள் தம்பி எங்கள் பையனெல்லாம் கூட்டிகிட்டு போனாலும் அவங்கள முன்னாடி என்னோட நீ வந்து குத்துடா வெட்டுடா அப்படின்னு சொல்லி அவங்களும் அமைதியாக கேட்டாங்க சார். நான் தர முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியும்? ஜெயலலிதா அம்மாவுக்கு வாதாடினாரு ராம்நாத் ஜெயலலிதான்னு ஒரு லாயர், அவர் வந்தால் கூட என்ன ஒன்றும் பண்ண முடியாது, நீ எந்த ஸ்டேஷனில் போய் கொடுப்பியோ கொடு, அப்படின்னு சொல்லி எங்களை அவங்க அம்மாவும் அவன் எல்லாம் அடித்து விரட்டி விட்டு கதவை சாத்திட்டாங்க சார். எவ்வளோதோ தடவை நாங்களும் அமைதியாக போகலான்னு பார்த்துட்டு தான் சார் அப்புறம் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் சார்.
இந்த மோசடியில் சுவாதீஸ்வரனின் தாயும் திருவல்லிக்கேணி தபால் நிலையம் எதிரில் உள்ள சிவன் கோவிலில் துப்புரவு பணியாளராக பணிபுரியும் செல்வி என்ற பெண்ணும் உடந்தையாக இருந்ததாக புகாரில் கூறப்பட்டுள்ளது. சுவாதீஸ்வரன் சென்னை தி நகர், புதுச்சேரி, ஆந்திரா பகுதிகளிலும் இதேபோல நூற்றுக்கணக்கான பக்தர்களிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாகவும் வசூலித்த பணத்தில் பல சொத்துக்கள் மற்றும் விலை உயர்ந்த சொகுசு கார்களை வாங்கியிருப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர்.
அவன் நிறைய சொத்து வாங்கி வச்சிருக்கான் சார். மீன் தொட்டியே இவ்வளோ பெருசு வச்சிருக்கான் சார். ஏது சார் மீன் தொட்டி? அந்த மீனே விலை வந்து அஞ்சு லட்ச ரூபா சார். எங்கேருந்து சார் இவனுக்கு பணம் வந்துச்சு? வீடு வாங்கி வச்சிருக்கான் பொண்டாட்டி பேரில். ஐயப்பன் தாங்கல்ல இருக்கு பொண்டாட்டி. கார், பெரிய கார் வாங்கியிருக்கான். அந்த காரில் தான் இப்போ வந்திருக்கான் நாட்டுக்கு. வீடு வாசல் காரு ரொக்க பணம் வச்சுருக்கான். இங்கே பிளாக் பண்ணி வச்சுருக்கான். ஏன்னா மக்கள் பணம் தயவு செய்து எல்லாம் இது பண்ணி ஆக்ஷன் எடுத்து இவன் யாரையுமே ஏமாற்றக்கூடாது. இந்தியா லெவலில் இவனை தயவு செய்து எல்லா மீனும் எங்களை மாதிரி லேடிஸ் ஏமாறக்கூடாது சார். இன்னும் எத்தனை வயசானவங்க பாருங்க உள்ளே இருக்காங்க, எல்லாருமே எடுத்து போடுங்க.
இந்த புகாரின் அடிப்படையில் சென்னை ஜாம்பஜார் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மொத்தம் இதுவரை வந்த புகாரில் பத்து லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரம் ரூபாய் வரை பணத்தை சுவாதீஸ்வரன் மற்றும் அவரது கூட்டாளிகள் மோசடியாக வசூலித்துள்ளது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக சென்னையில் உள்ள முக்கிய சிவன் தலங்களுக்கு சென்று அங்கு வரும் பெண் பக்தர்களை இமாலயத்தில் உள்ள கைலாசாவிற்கு குறைந்த கட்டணத்தில் சுற்றுலா அழைத்துச் செல்வதாக கூறி நம்ப வைத்து ஏமாற்றியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கு கோவிலில் உள்ள பெண் பணியாளர்களை இடைத்தரகர்களாக பயன்படுத்தி அவர்களுக்கு பத்து பேரை பிடித்துவிட்டால் பணம் இல்லாமல் விமானம் மூலமாக கைலாசா அழைத்துச் செல்வதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். மேலும் விமானம் மூலமாக அழைத்துச் செல்வதற்கு ஒருவருக்கு தலா நாற்பத்தையாயிரமும் ரயில் மூலமாக சென்று குறிப்பிட்ட பகுதியில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக அழைத்துச் செல்ல ஒருவருக்கு தலா முப்பத்தையாயிரம் ரூபாய் என பேசி குறைந்த விலையில் ஆன்மீக சுற்றுலாவும் விமானத்திலேயே செல்லாதவர்கள் விமானத்தில் செல்லலாம் எனவும் ஆசை வார்த்தை கூறியுள்ளார்.
இந்த குறி வச்சு சிவனடியார்கள் எங்க நிறைய பேர் சுத்துறாங்க, எந்தெந்த சிவன் கோயில்ல சிவனடியார்கள் சிவன் பக்தர்கள் வர்றாங்க பார்த்து குறி வச்சு ஒரு ஆளை இன்சார்ஜ் எடுத்துக்கிறது. இவங்க மூலியமா நீ பத்து பேரை இல்லை இருபது பேரை கமிஷன் பண்ண, நீ எடுத்துக்கோ காசை எல்லாரும் சேர்த்து விடு சொல்லிட்டு இதே மாதிரியே ஏமாத்தி ஏமாத்தி.
ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு ஃப்ரீ பத்து பேர் சேர்த்து விட்டா.
அதிலும் ஆஃபராக பத்து பேரை சேர்த்துவிட்டால் ஒருவருக்கு இலவசம் என்பதாகவும் அமெரிக்காவில் சிவனாலயம் ஒன்றை கட்டி வருவதாகவும் அதற்கு தனி விமானத்தில் அனைவரையும் அழைத்துச் செல்வதாகவும் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். குழுவாக இணைந்தால் மண்டபத்திலோ கோவில் வளாகத்திலோ கூட்டத்தை ஏற்பாடு செய்து பல்வேறு வசதிகளை செய்வதாக வாக்குறுதி அளித்து பணத்தை வாங்கிக் கொண்டு சுற்றுலா அழைத்துச் செல்லாமல் ஏமாற்றி இருக்கிறார்.
கேட்கும் பொழுதெல்லாம் பஹல்காம் தாக்குதலால் போர் நடைபெறுகிறது, இயற்கை பேரிடர் என பல்வேறு பொய்களை கூறி ஏமாற்றியுள்ளதும் தெரிய வந்தது.
நாங்களும் ரெண்டு வருஷமா ஆரம்பத்துலேருந்தே ஒரு வருஷமாவே கேட்டோம். அப்பவே கேட்டோம், அஞ்சாறு மாதம் மாதத்துக்கு முன்னாடியே கேட்டோம், எங்கள் டிக்கெட்டை காட்டு, ட்ரெயின் டிக்கெட்டை காட்டு, ஃப்ளைட் டிக்கெட்டை காட்டு, எங்களை கூட்டிகிட்டு போனால் ஏதாவது ஒரு ரீசனு, போர் நடக்குது, வார் நடக்குது, இப்போல்லாம் போக முடியாது, அப்புறம் கிளைமேட் சரியில்லை, மழை சரிவு, போக முடியாது, இப்படியே பல காரணங்கள் சொல்லி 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 எங்களை எவ்வளோ தூரம் ஏமாற்ற முடியுமோ ஏமாத்தியாச்சு.
பாதிக்கப்பட்டவர்களில் பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு நானே சிவன் என சொல்லிக்கொண்டு ஏமாற்றிய சுவாதீஸ்வரன் மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த செல்வி ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட விவரம் அறிந்து பத்துக்கும் மேற்பட்டோர் ஜாம்பசார் காவல் நிலையத்தில் குவிந்தனர். தனக்கு உடல்நிலை சரியில்லாத போதும் சிகிச்சைக்காக வைத்திருந்த பணத்தை கட்டி ஏமாந்து விட்டதாக மூதாட்டி ஒருவர் கதறி எழுதார்.
சார். இல்லை சார், எனக்கு அவ்வளோ உடம்பு சரியில்லை சார். இந்த ஆப்ரேஷன் பண்ண வச்ச காசு தான் சார் அவனுக்கு கொடுத்தேன். சரி போயிட்டு வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் சார் நான் கொடுத்தேன். ரெண்டு எலும்பு ஸ்பைனல் கார்டு வீக்கு, ரெண்டு கால் வீக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் சார். சரி நம்ம கையில் போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்து பண்ணிக்கலான்னு தான் சார் ஆப்ரேஷன் பண்ண வச்சிருந்த பணத்தை தான் சார் நான் கொடுத்தேன். ஆமாங்க, எல்லாருமே சிவன் அடியாருங்க, எல்லாமே சிவன் அடியாருங்க. இந்த சிவன் கோயிலில் தான் எல்லாமே போவோம். அந்த பொம்பளை வாங்கி ஏமாத்துற பொம்பளை, இவனோட கூட்டா இருக்க பொம்பளை செல்வின்னு அந்த கோயிலில் தான் வேலை பார்க்குது. அந்த அம்மா சொல்லி தான் எல்லாருமே பொம்பளைங்கெல்லாம் கொடுத்தோம் சார் காசு.
மிதமிஞ்சிய தங்களது பக்தியை பயன்படுத்தி பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றியதோடு சிவன் சொத்து குலநாசம், உங்கள் பணத்தை ஏமாற்ற மாட்டேன் என சொல்லிச் சொல்லியே காலம் தாழ்த்தி தங்களை ஏமாற்றி மிரட்டத் துவங்கியதாக வேதனையோடு தெரிவித்த அவர்கள் தங்கள் பணத்தை மீட்டுக் கொடுக்கும்படியும் வேறு யாரும் ஏமாறாமல் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படியும் கோரிக்கை வைத்தனர்.
எப்போ பார்த்தாலும் சிவாய நமக சிவாய நமக சொல்லிட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு எங்கள் பணத்தை கொடுத்து ஏமாந்து. நாங்கள் இப்போ அஞ்சாறு மாதமாக அந்த ஸ்டேஷன் வந்து நடையாக நடக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல தீர்மானம் கிடைக்கும். இல்லாதப்பட்டவங்க, காய்கறி விற்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, பால் விற்கிறவங்க எல்லாரும் சிவனோட அடியார்கள். அல்ல சிவனை பார்க்கணுன்ற ஒரு ஆசையினால பணத்தெல்லாம் கொடுத்துட்டு ஏமாந்து போய் இன்னைக்கு எல்லாம் அழுதுட்டு இருக்கிறாங்க. வட்டி மேலே வட்டி கட்டி அவங்களோட நகையெல்லாம் போச்சு. பணமாவது திருப்பி வருமான்னு பார்த்தா அந்த பணமும் திருப்பி வரலை. இந்த வரைக்கும் அம்பத்தூரில் போனால் கூட இவருடைய ஃபோட்டோ போட்டாக்கா, டெலிவிஷன் டிவி எல்லாம் போட்டால் அம்பத்தூரில் இந்த ஆளை செருப்பாலே அடிப்பாங்க. அது கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன்.
பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.